Kumbakonam அருகே தமிழக திருப்பதி, தென்னக திருப்பதி என்று போற்றப்படும் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான ஒப்பிலியப்பன் கோவில் வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி பிரதோஷம பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் அமைந்துள்ள வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோவிலில் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றாகவும் தமிழக திருப்பதி என்று போற்றப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் ஒரே தாயாரான ஸ்ரீ பூமா தேவியுடன் ஒரே சந்நிதியில் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இத்தலம் திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமைக்குரியதாகும். இங்கு மூலவர் பெருமாளுக்கு உப்பு இன்றியே நெய்வேதம் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் வேறு எந்த வைணவ தலங்களிலும் இல்லாத வகையில் இங்கு மட்டுமே துலாபாரம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இத்தகைய பெருமைக்குரிய தலத்தில் ஆண்டுதோறும் புரட்டாசி பிரம்மோற்சவம் பத்து தினங்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா உற்சவர் பெருமாள் பூமி தேவி தாயாருடன் தங்க கொடிமரம் அருகே எழுந்தருள பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஜெபிக்க, மங்கள வாத்தியங்கள் இசைக்க, ஸ்ரீ கருடாழ்வார் சின்னம் வரைய பெற்ற கொடி சிறப்பு பூஜைகள் செய்த பின்னர் கொடிமரத்தில் ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் தீபார்த்தனை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் தொடக்கமாக தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. முக்கிய நிகழ்ச்சியாக நான்காம் திருநாள் கருட வாகனத்தில் வீதி உலாவும், ஒன்பதாம் நாளான வருகிற பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ராதா ரோகாணம், தொடர்ந்து காவேரியில் தீர்த்த வாரியுடன் இவ்வாண்டிற்கான புரட்டாசி பிரம்மோற்சவம் பெருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது.